இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பெரிய விருந்து உவமையில் முந்தினோர் என்பவர் சமுதாயத்தில் உயர் நிலையில் இருந்து கொண்டு தாங்களே கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் என்ற இருமாப்புடன் வாழ்வோரே என்றும், கடைசியானோர் என்பவர் பாவிகள், பாலியல் தொழிலாளர், பலவித ஊனங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள், சமய ஒழுங்கில் பின்தங்கிய கல்லிய ஆகியோரே. எனவே மெஸ்ஸியாவின் விருந்தில் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் ஆகியோருடன் மனிதநேயம் என்ற மறுபக்கத்து விழுமியத்தின்படி வாழ கடவுள் அருள் பெற்ற எல்லா சமயத்தவர், நாட்டின மற்றும் பல்வேறு நோய்கள், துயரங்கள், புறக்கணிப்புகள் உட்பட்டு கடவுளாலும் கைவிடப்பட்டவர் என்ற எண்ணத்தோடு வாழ்பவர்கள் ஆகியோர் இடம்பெறுவர். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் இந்த உவமையை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் வியப்புதான் மேலிடும். காரணம், திருமண விருந்துக்கு வர மறுப்பது என்பது சற்று வியப்பான செய்திதான். அதில் ஒவ்வொருவரும் சொன்ன சாக்குப்போக்குகளும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. ஆம், இயேசு சொன்ன உவமை நோக்கமும் அதுதான். இறைவன் தருகின்ற விருந்தில் பங்கு கொள்வதற்கு நாம் மிகவும் தயங்குகிறோம். அதுவே வியப்புக்குரியதுதான். அதிலும் அத்தயக்கத்துக்கான காரணங்களாக நாம் முன்வைக்கும் காரணங்கள் அதிலும் வியப்புக்குரியவை என்பதை நமக்கு விழிப்பூட்டவே இயேசு இந்த உவமையை சொல்லியிருக்கிறார். இறையாட்சி விருந்திற்கு இறைவன் நம்மை அழைக்கின்றார். அந்த விருந்து நிறைவான, நிலையான, அழியாத விருந்து. அந்த விருந்தை நாம் திருப்பலியிலும் இறைமொழியிலும் இறை அனுபவங்களிலும் பெறுகிறோம். ஆனாலும் அந்த விருந்தின் மீது நாம் அதிக ஆர்வம் கொள்வதில்லை. மாறாக அழிந்து போகின்ற உணவு, பொழுதுபோக்குகள், நிறைவேற்ற உறவுகள் இவற்றில் நாம் அதிக ஆர்வம் காட்டுகிறோம். அத்துடன் இறையாட்சியின் விருந்தில் கலந்து கொள்ளாததற்கு நாம் ஆயிரம் சாக்குப்போக்குகளை சொல்கிறோம். நேரமில்லை, களைப்பாக இருக்கிறது, மனநிலை சரியில்லை, இன்ன பிற சாக்குகளை எளிதாக சொல்லிவிடுகிறோம். இயேசு சொன்ன உவமை நமக்கு தான் என்பதை உணர்ந்து சாக்கு போக்குகளை களைந்து ஆர்வத்துடன் இறைவனின் அழைப்பை ஏற்றுக்கொள்வோம். வாய்ப்புகளை பல நேரங்களில் நாம் வீணடிக்கின்றோம். எண்ணூறு கோடி மக்கள் வாழும் இப்பூமியில் இயேசுவை ஆழமாக அறிய, அனுபவிக்க, அறிவிக்க மூன்றில் ஒருவருக்கே வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்தகைய அரிய வாய்ப்பை பெற்ற நாம் அதனை வீணடிக்கலாகாது. நாம் பெற்ற அழைப்பிற்கேற்ப வாழ வேண்டும். அதேபோல இன்றைய நற்செய்தியில் வரும் உவமையில் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற பல சாக்குப்போக்கு சொல்லி அழைப்புக்கு இணங்க மறுக்கின்றன. இவர்கள் தவறவிட்ட வாய்ப்பு அடுத்தவருக்கே கிடைத்தது. புதிதாய் வாய்ப்பு பெற்றவர்களும் அதனை ஆர்வமுடன் ஏற்று பயனடைகின்றன. இறை வார்த்தை, அருள் அடையாளங்கள், திரு அவையின் வழிகாட்டுதல் போன்றவை வழியாக இறைவன் நமக்கு வழங்கும் வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ நமக்கு கிடைக்கும் வாய்ப்பை மறுக்காமல் ஏற்று உயர்வடைவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை அழைப்பை மகிழ்ச்சியோடு ஏற்று நான் வாழ்கின்றேனா? கிடைக்கின்ற வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்துகின்றேனா? நலிந்தவர்களுக்கு தனி கவனம் செலுத்தி நான் உதவி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை அழைப்பை மகிழ்ச்சியோடு ஏற்று வாழவும், கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தவும், நலிந்தவர்களுக்கு தனி கவனம் செலுத்தி உதவி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.